கவிஞர் NA.Jayabaskaran ஐயா அவர்கள் மதுரையில் 1947ஆம் ஆண்டு பிறந்தவர். MA Tamil Madurai Thiagaraja கல்லூரியிலே பயின்றார். 1967இல் ஐயா ஜெயபாஸ்கரனின் முதல் கவிதையான மௌனம் எழுத்து இதழில் வெளியானது. அர்த்தநாரி முதல் கவிதை தொகுப்பு. இவரின் கவிதைகள் தனி மனிதன் அக அலைக்கழிவுகள் என தோன்றினாலும் தனி மனிதன் என்னும் சிறுதுளிக்குள் காலம், வெளி, கலாச்சாரம், வரலாறு ஆகியவை திகழ்வதையும் அலைகொள்வதையும் சித்தரிப்பவை. அர்த்தநாரி, அவன், அவள், சிறுவழி வியாபாரியின் ஒருவழி பயணம், பிற்பகல் பொழுதுகளின் உலோக மஞ்சள், அருந்த காதின் தனிமை, சாய்மான வெளிச்சம், மொழிபெயர்ப்பு கவிதை, இல்லாத இன்னொரு பயணம் போன்ற பல நூல்களை எழுதியுள்ளார். ஐயா அவர்களை இன்றைய நிறைவு விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சமகால படைப்பாளியை அழைத்து அவர் முன்னிலையிலேயே அவருடைய படைப்புகள் அனைத்தையும் ஆய்வு செய்யுமாறு ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பிஷப் ஹீபர் கல்லூரி தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை உரைகள், இதற்கு பிறகு நிறைவுரை என்று பேச வரும் பொழுது எனக்கு தாவீதினுடைய 23வது சங்கீத வரிதான் நினைவுக்கு வருகிறது. எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்பதுதான் அந்த வரி. கொள்ளவும் அள்ளவும் முடியாதபடி ஒரு தத்தளிக்கிற நிலைதான் எனக்கு தோன்றுகிறது. மேலும் ஒரு வகைமைக்குள் அடங்க மறுக்கின்ற படைப்பாளியான சுரேஷ்குமார இந்திரஜித்தினுடைய புனை உலகம் முழுவதையும் அடக்கி ஒரு முழுமையான பார்வையை உங்கள் முன் வைப்பதற்கான விமர்சன கூர்ப்பதம் என்னிடம் இல்லை. மாறாக அவருடைய புனை உலகினுடைய நீண்ட கால வாசகன் என்கிற அளவில், விமர்சகனாக அல்லாமல் ஒரு வாசகன் என்ற நிலையில் என்னுடைய சில எண்ணப்பதிவுகளை இங்கு வைக்கிறேன். ரகுவம்ச காவியத்தில் இந்துமதியின் சுயம்வரத்தின் பொழுது அவள் அஜனை தேர்ந்தெடுக்கிறாள். அப்பொழுது புறக்கணிக்கப்பட்ட மற்ற மன்னர்களுடைய மனநிலையை பற்றி சொல்லும் பொழுது மேலே தெளிந்த நீர்ப்பரப்பையும் ஆழத்தே கொடூரமான முதலைகளையும் கொண்ட மடுக்களை ஒத்திருந்தது அவர்களுடைய மனநிலை என்கிறார் காளிதாசர். பிரசன்னாய்வ கூடநக்ராகா என்பது அவருடைய பிரசித்தி பெற்ற உவமைகளில் ஒன்று. மனிதனுடைய சித்த சாகரத்தில் ஒன்றுக்கு ஒன்று முரணான ஏராளமான விஷயங்கள் அருகருகே அமிழ்ந்து கிடப்பதை சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய கதைகள் ஆதியிலிருந்தே அவதானித்து வந்திருக்கின்றன. பொறாமை, தந்திரம், பகையுணர்வு, குரோதம், காமம், பாசாங்கு, ஏமாற்றும் தன்மை, ஏமாறும் தன்மை உள்ளிட்ட பல இயற்கை உணர்வுகள் மனிதனிடம் உள்முகமாகவும் வெளிமுகமாகவும் வெளிப்படுவதை கதைகளில் சித்தரிக்க வேண்டியுள்ளது. விசித்திரமான நிகழ்வுகளும் விசித்திரமான மனிதர்களும் கதைக்காக காத்திருக்கிறார்கள். இவ்வாறு நள்ளிரவில் சூரியன் என்ற தன்னுடைய தொகுப்பின் முன்னுரையில் சுரேஷ்குமார இந்திரஜித் குறிப்பிடுகிறார். மனிதனை பற்றி பொதுவாக எதுவும் சொல்லச் சொன்னால் மனிதன் மகத்தான சல்லிப்பயல் என்றுதான் சொல்வேன் என்ற ஜி. நாகராஜனுடைய கூற்றை வெவ்வேறு வகையில் சொல்லி பார்க்கிறார் சுரேஷ்குமார இந்திரஜித் என்று தோன்றுகிறது. இந்த இடத்தில் விக்னேஷ் அவருடைய உரை எனக்கு மேலும் விளக்கம் கொள்வதற்கு உதவியாக இருந்தது. மகத்துவமும் சல்லித்தனமும் வெவ்வேறான விகிதாச்சாரங்களில். நிஜத்திலிருந்து மாயத்துக்கும் மாயத்திலிருந்து நிஜத்துக்குமாக மாறி மாறி பாய்ந்து செல்கிறான் யுத்த காண்டத்து இந்திரஜித். போர்க்களத்தில் 1000 நெடும் சாரிகை திரிந்தான் என்று கம்பர் குறிப்பிடுகிறார். கண் இமைப்பதற்கு முன் போர்க்களத்திலிருந்து விலகி விசும்பிடை மறைகிறான். மாயா சீதையை உருவாக்கி அவளை வாளால் வெட்டி வீழ்த்துகிறான். புனைவை உண்மை போலச் சொல்கின்ற சுரேஷ்குமார இந்திரஜித் இத்தகைய மாயப் பண்புகளுடனான் புனை உலகில் திரிகிறார்.
களன் விரிந்து கிடக்க கதை என்பது ஒரு இடத்தில் மறைந்து பிறிதோர் இடத்தில் தோன்றுவதும் வெவ்வேறான வழிகளில் பிரிந்து செல்வதுமாய் தோற்றம் கொள்கிறது. நாம் இன்று முழுவதும் புதிர் வழிகளில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறாள் வசந்தமாலை. ஏறத்தாழ நாமுமே அந்த கூற்றை இன்று முழுவதும் புதிர் வழிகளில் திரிந்து கொண்டிருந்தோம் என்றுதான் பிரதிபலிக்க வேண்டியிருக்கிறது. கரியமாலின் உடல் சக்தி இழந்து கிடக்க அதன் மேல் பெண்கள் சிறு உருவத்துடன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார்கள். கோதை மறைந்தாழா, மாய்ந்தாழா, மாய்க்கப்பட்டாளா, மாய்த்து கொண்டாளா என்ற வினாக்கள் காற்றில் அலைகின்றன. வானத்திலிருந்து வந்த வெள்ளை போலீஸ் அல்லது இயேசுநாதர் மறைந்திரு என்று சொன்னதால் மறைந்து திரிந்து கொண்டே இருக்கிறான் கிழவன் அவர் கதைகளில். சாதாரணமானவர்களுடைய அசாதாரணமான கணங்கள் மாயப்பூச்சு கொள்கின்றன அவரிடம். தற்செயல்களின் சூதாட்டம் தொடங்குகிறது. குற்றமும் காமமும் பல்வேறு அஸ்திரங்களுடன் களத்தில் இறங்குகின்றன. கற்பிதத் திரைகள் அனைத்தும் கிழிக்கப்படுகின்றன. புனிதங்கள் யாவும் தலைகீழாய் தொங்குகின்றன. இந்திரஜித் நீங்கிய போர்க்களம் போல் இருக்கிறது கதை முடிகின்ற கணம். பாதல் சர்க்காரின் பிறகு ஒரு இந்திரஜித் என்ற புகழ்பெற்ற நாடகத்தில் அதன் நாயகனான இந்திரஜித் தன்னை நிர்மல் என்றே சொல்லிக் கொள்கிறான் நாடகத்தின் முதலிலும் முடிவிலும். அமல், விமல், கமல் என்ற மற்றவர்களுக்கு இணையாக தன்னையும் நிர்மல் என்று அழைத்துக் கொள்கிறான். நாம் அனைவருமே தரிக்கின்ற வேடங்கள் கணத்துக்கு கணம் மாறுபடக்கூடும் என்பதைத்தான் அந்த பெயர் மாற்றம் உணர்த்துகிறது. சுரேஷ்குமார இந்திரஜித்தின் ஒரு பாடகி ஒரு மாயப்பிறவி நாவலின் இறுதி அத்தியாயத்தில் அந்த மனிதன் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து கொண்டு சிந்திக்கிறான்.
நான் யார்? என் பெயர் என்ன? நான் கொலை செய்கிற மகாதேவன், துணி வியாபாரம் செய்கிற கௌசிக், குமரன் தர்மலிங்கம் என்ற டூரிஸ்ட், பட்டினத்தார் கதை சொல்கின்ற சுதாகரன், வள்ளலார் பாட்டை பாடுகின்ற சிவானந்தன். இப்படி பல பெயர்கள், ஆனால் உண்மையான பெயர் தெரியாது. பால் டம்ளர் என்ற குறுங்கதையில் வேலாயுதத்தினுடைய இறுதி கணத்தில் அவர் வாயில் பால் ஊற்றுகின்ற மனைவி வசந்தியிடம் அவர் வேலாயுதம் சொல்கிறார், நான் யாருன்னு உனக்கு தெரியாது. இப்படி தனக்கும் பிறருக்குமே தெரியாத நான்கள் தங்களுடைய பெயர்களை அடிக்கடி மாற்றி சொல்லிக் கொள்கிறவர்கள், வினோதமான பெயர்களை கொண்டவர்கள் என்று பலர் சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய புனை உலகில் சஞ்சரிக்கிறார்கள். வெவ்வேறு பாணியில் தொடர்ந்து எழுதி வருகின்ற சுரேஷ்குமார இந்திரஜித்தின் அண்மைக்கால சிறுகதையான ரயில்வே ஸ்டேஷன், அது பெரியம்மை என்ற தொடரில் இடம்பெறுவது. அது பற்றி மட்டும் சற்று விரிவாக குறிப்பிட விரும்புகிறேன். யதார்த்த வகை எழுத்துக்களை பகடி செய்வது போல் எழுதப்பட்ட கதைகளுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசமான சிறுகதை. அவருடைய சிறுகதை ஆற்றல் காலப்போக்கில் தேய்ந்து விடவில்லை, சென்று தேய்ந்து இருதல் என்று ஒரு தொடர் தமிழ் மரபில் உண்டு. அதுபோல் இல்லாமல் அவருடைய எழுத்து திறன் தேயவில்லை என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அவன் அந்த ஊருக்கு செல்வதாக முடிவு பண்ணினான் என்று தொடங்கும் அந்த கதை ஊர் போய் சேர்ந்தான் என்று மௌனி சாயலில் முடிவடைகிறது. நிகழ்ச்சிகள் என்று ஒன்றும் பெரிதில்லை. ஒரு காலத்தில் அவன் அரசு பணி புரிந்த ஊர் அது. அந்த ஊருக்கு ரயிலில் பயணித்து ஊருக்குள் செல்லாமல் புறத்தே தென்னந்தோப்பில் செண்பகம் என்ற பெண்ணுடன் உடல் உறவு கொண்டு பிறகு ஊர் திரும்பி விடுகிறான். எல்லாவற்றுக்கும் மௌன சாட்சியாக இருப்பது அந்த ஊரினுடைய அழகான ரயில்வே ஸ்டேஷன். புறச்சித்தரிப்புகளில் நம்பிக்கையே இல்லை அற்றவரான சுரேஷ்குமார இந்திரஜித் அந்த ரயில் நிலையத்தை இவ்வாறு வர்ணிக்கிறார்.
இத்தகைய வடிவமைப்பை இந்தியா முழுக்க உருவாக்கிய பிரிட்டிஷ்காரர் பெயர் தெரியவில்லை. அந்த வேலி டிசைனும் கட்டிட டிசைனும் ஊர் பெயரை தெரிவிக்கும் சிமெண்ட் தூண் அமைப்பும் அதில் மஞ்சள் பின்னணியில் பெரிய கருப்பு எழுத்துக்களும் சிமெண்ட் சாய்வு பெஞ்சுகளும் இவையெல்லாம் கற்பனையில் வந்துதானே இத்தகைய ரயில்வே ஸ்டேஷன் அமைப்பினை உருவாக்கி இருக்க முடியும். அவருடைய வழக்கத்துக்கு மாறான இந்த நீண்ட வாக்கியத்தை படித்து கொண்டிருந்த பொழுது மௌனியின் தவறு என்ற கதை நினைவுக்கு வந்தது. மனநிலை பிறழ்ந்தவன் போன்ற ஒருவனுடைய கனவு ரயில் பயணம் பற்றிய கதை அது. ரயிலடியை பற்றி சொல்லும் பொழுது மௌனியின் எழுத்து இவ்வாறு அமைகிறது. ரயிலடியே ஒரு அலாதி அனாதை பார்வை கொடுப்பது. நாலா பக்கத்து ஜனங்களும் இங்கிருந்து கிளம்பவும் ஆங்காங்கிருந்து வந்தடைய கூட்டுறவு கொள்ளுதலும் இங்கேதான். அநேக குண விசேஷங்கள் விட்டு பிரிந்து தவறுதலில் அநேகரை மாற்றமடைவது நேருமிடம். ஆக இந்த ஆரம்ப முதலிடம் எவ்வளவு கும்பல் கூச்சலையும் சமாளித்து சலனமற்ற ஒரு உன்னத மௌன புதிர் க்ஷேத்திரம். மௌனியின் நடை விசேஷத்துக்காக இந்த ரயிலடி வர்ணனை முழுதாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வகையில் சுரேஷ்குமார இந்திரஜித்தின் கதையை மேலதிகமாக புரிந்து கொள்ளவும் அது உதவக்கூடும். அதை இன்னும் கூட சற்று மெதுவான தொனியில் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த கதையினுடைய விளக்கத்துக்கு அது உதவி செய்யும் என்று எண்ணுகிறேன். திரும்பவும் இந்த இடத்தில் மௌனியின் எழுத்து பற்றி திரு விக்னேஷ் அவர்கள் சொன்ன உரை, ஆற்றிய உரை எனக்கு என்னை பொறுத்தவரை மேலதிகமான ஒரு வெளிச்சத்தை கொடுத்தது. சுரேஷ்குமார இந்திரஜித்தின் கதையில் ரயில்வே ஸ்டேஷனுடைய ஸ்தூல வடிவமும் மௌனியினுடைய கதையில் ரயிலடியின் சூட்சும இயக்கமும் நம் முன் வைக்கப்பட்டிருக்கின்றன. பயணமே கனவு என்றான நிலையில் பயணத்தின் போது நேருகின்ற உறவும் புதிராகி விடுகிறது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்பால் சென்றானா அவன், சென்று செண்பகத்தை அவன் கூடியது கனவா நனவா என்பது தெளிவாவதில்லை.
சலனமற்ற மௌனப் புதிராக ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறது. அதன் அழகு பற்றிய அவரது வர்ணனை கூட அனைத்திலும் அழகு காண்கின்ற அதீத கற்பனை நெகிழ்ச்சியை பகடி செய்வதாக இருக்கக்கூடும். சுனில் கிருஷ்ணன் சொல்வது போல், நம்பகமற்ற கதை சொல்லி நம்முடன் விளையாடுகிறான் என்ற பிரக்ஞையை நம்மால் தவிர்க்க முடிவதில்லை. பெரிதும் உணர்ச்சி பசையற்ற, அளவில் குறைவான சாதாரணமான சொற்களிலேயே ஒரு புதிரான அனுபவத்தை கடத்திவிட முடிகிறது சுரேஷ்குமார இந்திரஜித்தா. சொல்லாமல் விடப்படுவதனுடைய கலை, the art of omission என்று ஏர்னஸ்ட் ஹெமிங்வே கதைகளில் விதந்து ஓதப்படுகின்ற பண்பு இங்கே செயல்படுவதை நம்மால் உணர முடிகிறது. வெவ்வேறு காலகட்டத்தையும் வெவ்வேறு சிந்தனை போக்கையும் கொண்ட இரண்டு சிறந்த தமிழ்ச் சிறுகதையாசிரியர்களின் இந்த இரண்டு படைப்புகளையும் ஒரு சேர படிக்கும் பொழுது மிகுந்த மனக்கிளர்ச்சியை வாசகனான எனக்கு அவை அளித்தன. பொருட்குப் பொருள் தெரியின் அது வரம்பு இன்றே என்ற தொல்காப்பிய நூற்பாவை வேறொரு கோணத்தில் என்னால் அப்பொழுது புரிந்து கொள்ள முடிந்தது. இறுதியாக சுரேஷ்குமார இந்திரஜித்தின் நாவல்கள் பற்றிய ஒரு சிறு கணிப்பை இங்கு வைக்க விரும்புகிறேன். நுண்ணிய சில தருணங்களை உள்ளடக்கியவையாக அவருடைய நாவல்கள் இருந்த போதிலும் என்னிடம் இருக்கின்ற வாசகனை அவை ஏமாற்றி விட்டது போல் உணர்கிறேன். தம்மளவில் ஒரு முழுமையான பார்வையை, தரிசனம் என்ற சொல்லை தெரிந்தே விளக்குகிறேன், ஒரு முழுமையான பார்வையை அவை எழுப்பத் தவறுகின்றன. அவருடைய மாபெரும் சூதாட்டம் கதையை படிக்க எடுத்துக்கொண்ட கால அளவையில் அவருடைய நாவலின் பாதி பக்கங்களை என்னால் படிக்க முடிகிறது என்றால் என்னுடைய நலிந்து வரும் வாசிப்பு திறனுக்கு பாராட்டாக அதை நான் எடுத்துக்கொள்ள முடியாது. சிறுகதைகளின் குறுங்கதைகளின் வெற்றிக்கு துணை செய்கின்ற அம்சங்களே நாவல்கள் முழு பரிமாணம் கொள்வதற்கு தடையாக அமைந்து விடுகின்றன.
நாவல் எழுதுவது குறித்து பல ஆண்டுகளாக அவா, தயக்கம் என்ற இரட்டை நிலைகளுக்கிடையே அவர் மனம் அலைந்து கொண்டிருந்ததை அவருடைய நேர்காணல்கள் பதிவு செய்கின்றன. நிகும்பலை வேள்வியை கட்டமைத்து பூர்த்தி பண்ண இந்திரஜித் எவ்வளவோ முயன்றும் அது முற்றுப்பெறாததாக போய்விடுகிறது என்று சொல்லி இந்திரஜித்தும் நிர்மலும் நிகும்பலை வேள்வியும் என்ற என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.
எழுத்தாளர் அவர்களுடைய பல்வேறு கதைகளையும் நாவல்களையும் அந்த எழுத்தினுடைய தன்மை, அந்த கதையினுடைய பொருண்மை ஆகியவற்றை ஒரு திறனாய்வு நோக்கில் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்ட ஐயா அவர்களுக்கு நன்றி.